கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வணக்கமுங்க அண்ணா, நான் உங்க Sivasri Sangameswaran, Tamil astro AI YouTube சேனல்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான நட்சத்திரத்தை பத்தி ரொம்ப விரிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோம். அதுதான் பரணி நட்சத்திரத்தோட மூன்றாம் பாதம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேத ஜோதிடத்துல ரெண்டாவது நட்சத்திரமா வர்றதுதான் பரணி. இது படைப்பு, உருமாற்றம், தாங்குற ஆற்றல்னு ஒரு பெரிய சக்திங்க. இது மேஷ ராசியில 13 டிகிரி 20 நிமிஷத்துல இருந்து 26 டிகிரி 40 நிமிஷம் வரைக்கும் இருக்கு. இதோட அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி செவ்வாய், அதி தேவதை நம்ம யமதர்மராஜன். பரணியோட சின்னம் யோனி. இது பிறப்பு, வளம், படைப்பாற்றலை குறிக்குது. இந்த பரணியோட 4 பாதங்கள்ல நாம இன்னைக்கு பார்க்க போறது மூணாம் பாதம். இது மேஷ ராசியில 20 டிகிரியில இருந்து 23 டிகிரி 20 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது துலாம் நவாம்சத்துல அமையுது. இந்த நவாம்சத்தோட அதிபதியும் கலைக்கும் உறவுகளுக்கும் காரகனான சுக்கிர பகவானே தான். அப்போ பாத்தீங்கன்னா பரணி மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு நட்சத்திர அதிபதியும் சுக்கிரன், நவாம்ச அதிபதியும் சுக்கிரன். இந்த இரட்டை சுக்கிரன் ஆதிக்கம் அவங்களுக்கு ஒரு வர்க்கோத்தம நிலைக்கு சமமான ஒரு பெரிய பலத்தை கொடுக்குதுங்க. இதனால சுக்கிரனோட குணங்களான கலை, அழகு, காதல், நல்லிணக்கம், சமநிலை, சமூக உறவுகள்லாம் இவங்களோட குணத்துல உச்சம் தொடும். இந்த வீடியோவோட முக்கியமான கரு என்னன்னா, இவங்கள நாம இராஜதந்திர கலைஞர், அதாவது த டிப்ளோமேட்டிக் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயோட ராசியில இருக்கிறதால வர்ற இயல்பான தைரியமும் இந்த இரட்டை சுக்கிரனால வர்ற சமரச குணமும் அழகியல் உணர்வும் ஒன்னு சேர்ந்து ஒரு வசீகரமான, சமூகத்துல எல்லாருக்கும் பிடிச்சமான, ஆனா சில சமயம் மனசுக்குள்ள முரண்பாடுகள் கொண்ட ஒரு ஆளுமைய உருவாக்குது. அதத்தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். முதல்ல இவங்களோட பிறவி குணநலன்களை பார்க்கலாம். பழைய சுவடி நூல்களெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, பரணி மூணாம் பாதத்துல பிறந்தவங்க அகன்று உயர்ந்த மார்பை உடையவர், வகை வகையான சாப்பாட்டை விரும்புறவர், சிவந்த கண்ணை உடையவர், பலரோட ஆதரவை பெற்றிருப்பவர், அறிவோட கல்வி கற்பவர், அம்மா மேல ரொம்ப பாசம் கொண்டவர்னு சொல்லுது. அது மட்டுமில்ல, இவங்க முன்கோபம் உள்ளவர், உருண்டையான கண்களை உடையவர், பணக்காரர், மானம் மிக்கவர், மகிழ்ச்சியானவர், நல்ல குணம் கொண்டவர், உயரமான உருவம் கொண்டவர்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற ஜோதிட ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க நேர்மைக்கு ஒரு உதாரணமா இருப்பாங்க அப்படின்னும், பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்று வசதி வாய்ப்பெல்லாம் தானாவே இவங்கள தேடி வரும்னு சொல்லுது.
ராசிக்கும் நவாம்சத்துக்கும் சுக்கிரனே அதிபதியா இருக்கிறதால இவங்க இயல்பாவே மத்தவங்கள கவர்ற மாதிரி பேசுவாங்க. எங்க போனாலும் எது செஞ்சாலும் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. அவங்களுக்காக எதையும் செய்யற தாராள மனசும் எளிதா விட்டு கொடுக்கிற குணமும் இவங்களுக்கு உண்டு. இவங்களோட கோபம் கூட ஒரு நியாயத்தோட தான் இருக்கும். இந்த சமநிலைப்படுத்துற திறன் தான் இவங்களோட வெற்றிக்கு முக்கியமான காரணம். ஆனா சில பழைய நூல்கள்ல த்ரூத்தியே குரூர கர்மி அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. அதாவது மூணாம் பாதத்துல பிறந்தவன் கொடுமையான செயல் செய்வான்னு அர்த்தம். இதுக்கு என்ன காரணமா இருக்கலாம்னா, மேஷராசியோட அதிபதியான செவ்வாயோட ஆக்ரோஷமான குணம் சில சமயம் சுக்கிரனோட சமாதான குணத்தையும் மீறி வெளியே வர்றப்ப நடக்கலாம். அடுத்து இவங்களோட உடல் அமைப்பும் தோற்றமும். பரணி மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பொதுவா ரொம்ப வசீகரமா இருப்பாங்க. இந்த இரட்டை சுக்கிரன் ஆதிக்கம் அவங்களுக்கு ஒரு தனி அழகையும் கவர்ச்சியையும் கொடுக்குது. பழைய நூல்கள் சொல்ற மாதிரி இவங்களுக்கு அகன்று உயர்ந்த மார்பு, உருண்டையான கண்கள், சிவந்த கண்கள் இதெல்லாம் இருக்கும். உயரமானவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்க சொல்றத பார்த்தா இவங்க உடுத்துற உடை, யூஸ் பண்ற பெர்ஃப்யூம்னு எல்லாத்துலயும் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அவங்க தோற்றமே அவங்களோட கலை உணர்வையும் சமநிலை உணர்வையும் காட்டி கொடுத்துடும். பரணி மூணாம் பாத பெண்களுக்குன்னு சில சிறப்பு குணங்கள் இருக்கு. பொதுவாவே பரணி நட்சத்திர பெண்கள் அமைதியானவங்க, நளினமான தோற்றம் கொண்டவங்க. ஆனா தன் கருத்துல பிடிவாதமா இருப்பாங்க. இந்த மூணாம் பாதத்தோட துலாம் நவாம்சமும் இரட்டை சுக்கிரன் ஆதிக்கமும் இவங்களுக்கு இன்னும் சில சிறப்புகளை கொடுக்குது. இவங்க இயல்பாவே சமூகத்துல பழகுறதுலயும் உறவுகளை பாத்துக்கிறதுலயும் திறமையானவங்களா இருப்பாங்க. சுதந்திர மனப்பான்மை இருந்தாலும் மத்தவங்கள மதிக்கிற குணம் இருக்கிறதால எல்லாருக்கும் இவங்கள பிடிக்கும். வாழ்க்கைய சுகபோகமா அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் ஆதிக்கம் செய்யற குணம் இருந்தாலும் கணவரோட முழு அன்பையும் நம்பிக்கையையும் பெறுவாங்க. ஆனா கணவர் வீட்டு சொந்தக்காரங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து இவங்களோட வாழ்க்கை பாதை, அதாவது குடும்பம், கல்வி, தொழில் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கைய பொறுத்தவரை இவங்க குடும்பத்து மேல ரொம்ப பாசமாவும் அக்கறையாவும் இருப்பாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இரட்டை சுக்கிரன் ஆதிக்கத்தால திருமண வாழ்க்கை ரொம்ப இன்பமா இருக்கும். இயல்பாவே சிற்றின்பத்துல அதிக நாட்டம் இருக்கும். பெரும்பாலும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க தான் விரும்புவாங்க. சின்ன வயசுலயே சுக்கிர தசை வர்றதால சீக்கிரமே கல்யாணம் நடக்க வாய்ப்பு அதிகம். தன்னோட வாழ்க்கை துணை, குழந்தைகளோட தேவைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியாம அன்பா பாத்துப்பாங்க. ஆனாலும் சில சவால்களும் இருக்கு. இவங்க தன்னோட அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இவங்களோட பிடிவாத குணத்தால சில சமயம் குடும்பத்துல தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படலாம். சுவடி நூல்கள் படி இந்த பாதத்துல சந்திரன் இருந்தா ஜாதகருக்கு 2 பொண்டாட்டி இருக்க வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லப்படுது. அடுத்து கல்விய பொறுத்த வரைக்கும் இவங்க இயல்பாவே அறிவு கூர்மையும் படிப்பில் நாட்டமும் கொண்டவங்க. சுவடி நூல்கள் இவங்கள அறிவுடன் திறனாக கல்வி கற்பான்னு பாராட்டுது.
துலாம் நவாம்சாதிபதி சுக்கிரன்ங்கிறதால இவங்களுக்கு கலை, இசை, இலக்கியம், சட்டம், சமூக அறிவியல் மாதிரி துறைகள்ல ஆர்வம் அதிகமாயிருக்கும். படிப்ப வெறும் ஏட்டுச்சுரைக்காயா பார்க்காம அதோட அழகையும் தத்துவத்தையும் ரசிச்சு படிப்பாங்க. வேலை தொழில் விஷயத்துல இவங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய நல்ல அம்சங்கள் இருக்கு. இரட்டை சுக்கிரன் ஆதிக்கமும் துலாம் நவாம்சத்தோட சமூக திறன்களும் இவங்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகளை கொடுக்குது. இவங்க இயல்பாவே நேர்மையானவர்களாகவும் நல்ல நிர்வாக திறமை கொண்டவங்களாகவும் இருக்கிறதால நிர்வாக ஆலோசகர், வக்கீல், நீதிபதி மாதிரி பதவிகளுக்கு ரொம்ப பொருத்தமானவங்க. கவர்ற மாதிரி பேசுற திறமையால விளம்பரம், மீடியா, மக்கள் தொடர்பு துறைகள்லையும் பிரகாசிக்கலாம். கலைகள்ல இருக்கிற இயல்பான நாட்டத்தால சினிமா, இசை, நடனம், ஆடை வடிவமைப்பு மாதிரி படைப்பாற்றல் துறைகள்லையும் சிறந்து விளங்குவாங்க. உதாரணமா எந்தெந்த தொழில் இவங்களுக்கு செட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, கலை மற்றும் படைப்பாற்றல் துறைகள்ல, அதாவது நடிகர், இசைக்கலைஞர், நடனக்கலைஞர், ஆடை வடிவமைப்பாளர், சினிமா, விளம்பரம், போட்டோகிராஃபி, அழகு சாதன பொருட்கள் வியாபாரம்னு கலக்கலாம். இதுக்கு காரணம் சுக்கிரனோட இரட்டைய ஆதிக்கம். அப்புறம் சட்டம் மற்றும் நீதித்துறையில வக்கீல், நீதிபதி, நிர்வாக ஆலோசகர், சமரச பேச்சாளர் மாதிரி பதவிகள் உங்களுக்கு செட் ஆகும். இதுக்கு காரணம் துலாம் நவாம்சமும் சுக்கிரனும். சமூக தொடர்பு துறைகள்ல மக்கள் தொடர்பு அதிகாரி, டிப்ளோமேட், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், ஹோட்டல் ஓனர், டூரிஸ்ட் கைடுன்னு அசத்தலாம். வியாபாரத்துல நகைக்கடை, பட்டு, ஜவுளி, வாசனை பொருட்கள், நிதி ஆலோசகர், பேங்க் வேலைன்னு உங்களுக்கு நல்லா அமையும். அடுத்ததா திருமணம் மற்றும் பொருந்தும் நட்சத்திரங்கள் பத்தி பார்ப்போம். பரணி மூணாம் பாதக்காரங்களோட திருமண வாழ்க்கை இரட்டை சுக்கிரன் ஆதிக்கத்தால காதல், நல்லிணக்கம், சுகபோகங்கள் நிறைஞ்சதா இருக்கும். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கை துணை கூட ஆழமான பிணைப்போட இருப்பாங்க. காதலிச்சு கல்யாணம் பண்றதையே விரும்புவாங்க. திருமண வாழ்க்கை பொதுவா மகிழ்ச்சியா இருக்கும். சுவடி நூல்கள்ல இந்த பாதத்துல புதன் இருந்தா மனைவி தெய்வம் கொடுத்த வரம் மாதிரி ரொம்ப உத்தமமானவளாகவும் இவரை பேணி பாதுகாப்பவளாகவும் குணவதியாகவும் இருப்பாள்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் இருந்தா மனைவி ரொம்ப அழகா இருப்பாள்னு சொல்லியிருக்கு. ஆனா இவங்களோட அதீத காம உணர்ச்சி, சுகபோக நாட்டத்தால வாழ்க்கை துணைய தேர்ந்தெடுக்கிறப்போ ஜாதக பொருத்தத்தை, குறிப்பா போகஸ்தானத்தை நல்லா பார்க்க வேண்டியது அவசியம். பொருந்தும் நட்சத்திரங்கள்னு பார்த்தா இது கொஞ்சம் சிக்கலான விஷயம். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாது. ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் லக்னம், ராசி, தசா சந்திப்பு, தோஷங்கள்னு பல விஷயங்களை விரிவா ஆராய்ஞ்சாதான் துல்லியமா சொல்ல முடியும். இருந்தாலும் பொதுவா பரணி நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள்னு சிலது ஜோதிட நூல்கள் சொல்லுது. பரணி நட்சத்திர ஆணுக்கு ரோகிணி, சுவாதி, உத்தராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அஸ்வினி. பரணி நட்சத்திர பெண்ணுக்கு கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயுல்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், மூலம், உத்தராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, திருவாதிரை, பூசம், பூராடம், திருவோணம். இங்க ஒரு முக்கியமான குறிப்பு. திருமண பொருத்தத்துல ரச்சு பொருத்தம் ரொம்ப முக்கியம். அந்த வகையில பரணி நட்சத்திரத்துக்கு பொருந்தாத ரச்சு இருக்கிற பூசம், அனுஷம், பூராடம், பூரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களை தவிர்க்கணும்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க.
ஆனா மேல சொன்ன பட்டியல்ல பூசம், பூராடம் மாதிரி சில நட்சத்திரங்கள் பொருந்தும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முரண்பாடுகள் வர்றப்போ ஒரு அனுபவமிக்க ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை முழுசா காட்டி முடிவு பண்றதுதான் ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. பரணி மூணாம் பாதத்துல ஒவ்வொரு கிரகம் இருந்தா என்ன பலன், அந்த கிரகங்களை மத்த கிரகங்கள் பார்த்தா என்ன பலன்னு பார்க்கலாம். இங்க நாம சுவடி நூல்ல சொல்ற பொதுவான பலன்களையும் மூணாம் பாதத்தோட துலாம் நவாம்ச குணத்தையும் சேர்த்து ஒரு நுணுக்கமான பலனை பார்க்க போறோம். சூரியன் இருந்தா நிறைய பணம் இருந்தாலும் சொத்துக்களை இழக்க நேரிடலாம். தலையில அடிபட வாய்ப்பு இருக்கு. வக்கீல், டாக்டர் அல்லது நீதிபதியா வேலை பார்க்கலாம். ஆனா எந்த துறையிலையும் முழுமையான வெற்றி கிடைக்காதுன்னு சுவடி நூல் சொல்லுது. இதுக்கு ஜோதிட விதிப்படி காரணம் என்னன்னா, சூரியன் துலாம் ராசியில நீசமடையறார். பரணி மூணாம் பாதம் துலாம் நவாம்சத்துல வர்றதால இங்கு சூரியன் நீச நவாம்ச பலத்தை அடையறார். இதனால ஒருத்தரோட ஆளுமை, தன்னம்பிக்கை, அப்பா கிட்ட இருக்கிற உறவுல சில சவால்கள் இருக்கும். தலைமை பதவியை விரும்பினாலும் அதை அடையறதுல தடைகள் வரலாம். சந்திரன் இருந்தா இவருக்கு 2 மனைவிகள் இருக்கலாம். மத்தவங்களால உயர்வா மதிக்கப்படுவார், பலராலும் விரும்பப்படுவார். ஏழைகளுக்கு உதவுற குணம் இருக்கும். பட்டு, பஞ்சு, உரம், ஹோட்டல் தொழில் மூலமா சம்பாதிப்பார். சந்திரன் மனசு சுக்கிரனோட துலாம் நவாம்சத்துல இருக்கிறப்போ மனசு ரொம்ப சமநிலையாவும் கலைநயத்தோடவும் உறவுகளை விரும்புறதாவும் மாறும். ஆனா மத்தவங்களோட கருத்தால இவங்க மனசு எளிதா பாதிக்கப்படலாம். செவ்வாய் இருந்தா இது அசுப பலனையே தரும். 50 வயசு வரைக்கும் கஷ்டப்பட வேண்டி இருக்கலாம். அதுக்கப்புறம் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். 84 வயசு வரைக்கும் சுகமா வாழ்வார். பிற்காலத்துல சினிமா தியேட்டர், படப்பிடிப்பு கூடம் மூலமா சம்பாதிப்பார். இங்க என்ன நடக்குதுன்னா, செவ்வாயோட தைரியம், ஆக்ரோஷ குணம் சுக்கிரனோட சமாதானத்தை விரும்புற துலாம் நவாம்சத்துல நுழையறப்போ ஒரு மன போராட்டம் உருவாகுது. இவங்க தன்னோட ஆற்றலை உறவுகளுக்காக செலவு செய்வாங்க. ஆனா சில சமயம் செவ்வாயோட ஆதிக்கத்தால உறவுகள்ல சண்டை சச்சரவும் வரலாம். புதன் இருந்தா நீண்ட ஆயுள் கொண்டவர், ரொம்ப புத்தி கூர்மையானவர். இவரோட மனைவி தெய்வம் கொடுத்த வரம் மாதிரி ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. இன்ஜினியரிங் அல்லது கட்டுமான தொழில் மூலமா சம்பாத்தியம் இருக்கும். புதனோட அறிவு, பேச்சு ஆற்றல் சுக்கிரனோட துலாம் நவாம்சத்துல சேர்றப்போ ஒரு சிறந்த ராஜதந்திரியையும் ஒரு பிசினஸ் பேச்சாளரையும் உருவாக்குது. இவங்க பேச்சு அழகாகவும் தர்க்க ரீதியாகவும் சமாதானம் செய்யற மாதிரியும் இருக்கும். குரு இருந்தா நிறைய பயணம் செய்வார். 32 வயசுக்கு பிறகு வாழ்க்கை சந்தோஷமா அமையும். சுகபோகங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். பல விபத்துக்கள் நடந்தாலும் தப்பிச்சிடுவார். சட்டம், நகை வியாபாரம், விளையாட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலமா சம்பாதிப்பார். குருவோட ஞானம், அதிர்ஷ்டம் ஆற்றல் சுக்கிரனோட துலாம் நவாம்சத்துல சேர்றப்போ அது உறவுகள், திருமணம், கூட்டாண்மை மூலமா அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் தருது. இவங்க சிறந்த திருமண ஆலோசகர்களாகவோ சட்ட ஆலோசகர்களாகவும் இருக்கலாம். சுக்கிரன் இருந்தா பருத்த குட்டையான உருவம் இருக்கும். மனைவி ரொம்ப அழகா இருப்பாங்க. கடைசி வரைக்கும் தொழில் கடமையை செய்யறவகா இருப்பார். கண்களுக்கு பக்கத்துல அடிபடலாம். விளம்பரம், செய்தி பரப்பு துறை மூலமா சம்பாதிப்பார்.
சுக்கிரன் தன்னோட சொந்த நவாம்சமான துலாத்துல இருக்கிறது. இது வர்க்கோத்தம மாதிரி ஒரு சிறப்பு நிலை. சுக்கிரனோட குணங்களான கலை, காதல், அழகு, ஆடம்பரம், உறவுகள் எல்லாத்தையும் உச்சத்துக்கு கொண்டு போகும். இவங்க இயல்பாவே ரொம்ப ரொமான்டிக் ஆனவங்களாகவும் கலைநயம் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. சனி இருந்தா மத்தவங்கள நம்பி வாழ வேண்டிய நிலை வரலாம். பெத்தவங்கள விட்டுட்டு மத்தவங்களால வளர்க்கப்படலாம். சின்ன வயசுல பெத்தவங்கள ஒருத்தரையோ அல்லது ரெண்டு பேரையோ இழக்க நேரிடலாம். ஆனா ஜோதிடத்துல ஒரு முக்கியமான விதி இருக்கு. சனியோட கட்டுப்பாடு உழைப்பு ஆற்றல் சுக்கிரனோட துலாம் நவாம்சத்துல உச்சம் பெறுது. இங்கு சனி உச்ச நவாம்ச பலத்தை அடையறதால இவங்க உறவுகள்ல ரொம்ப பொறுப்போடவும் அர்ப்பணிப்போடவும் இருப்பாங்க. நீதி, சட்டம், சமூக சமத்துவம் மேல ஆழமான நம்பிக்கை இருக்கும். கடின உழைப்பால சமூகத்துல உயர்ந்த நிலையை அடைவாங்க. ராகு இருந்தா புகழ்பெற்ற கவிஞராகவோ அல்லது எழுத்தாளராகவோ ஆகலாம். ஆனா முறையான அடிப்படை கல்வி குறைவா இருக்கலாம். படிச்ச பெரியவங்க மத்தியில மரியாதையா பேசி பழகுவார். காவல் அல்லது பாதுகாப்பு துறையில வேலை பார்க்கலாம். ராகுவோட உலக ஆசை, மரபை மீறுதல் ஆற்றல் துலாம் நவாம்சத்துல வர்றப்போ அது ஃபேஷன், டிசைன், மீடியா, கலைத்துறையில ஒரு புதுமையான வித்தியாசமான அணுகுமுறையை கொடுக்கும். இவங்க உறவுகள்ல வழக்கத்துக்கு மாறான சோதனைகளை செய்ய விரும்புவாங்க. கேது இருந்தா பெரிய யோகியவான், நோயாளிகளை தன்னோட பிரார்த்தனை சக்தியால குணப்படுத்துற ஆற்றல் இருக்கும். மூலிகை ஏற்றுமதி, கிழங்கு வியாபாரம் மூலமா சம்பாதிப்பார். கேதுவோட ஆன்மீகம், பற்றின்மை ஆற்றல் துலாம் நவாம்சத்துல இருக்கிறது உறவுகள்ல ஒருவித பற்றற்ற தன்மையையும் ஆன்மீக தேடலையும் உருவாக்கும். இவங்க உறவுகளோட ஆழமான தத்துவத்தை ஆராய்வாங்க. ஆனா இது சில சமயம் உறவுகள்ல இருந்து விலகி இருக்கவும் தூண்டலாம். இப்போ பரணியில நிக்கிற கிரகங்களை மத்த கிரகங்கள் பார்த்தா எந்த பலன்னு பார்ப்போம். பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற சூரியனை குரு பார்த்தால் பொதுவான பலன், ஏழைகளுக்கு அதிகம் தானம் பண்ணுபவன், பணக்காரன், பெரிய பதவி. மூணாம் பாதத்துல சூரியன் நீச நவாம்சத்துல இருக்கிறதால வர்ற கெட்ட விளைவுகளை குருவோட பார்வை பெருமளவு குறைச்சு ஒரு நீசபங்க ராஜயோகத்தை உருவாக்கும். இதனால ஆரம்பத்துல தலைமை பண்புல சவால்கள் இருந்தாலும் குருவோட அருளால ஞானத்தோடையும் தர்ம சிந்தனையோடையும் ஒரு உயர்ந்த நிலையை அடைவார். பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற சந்திரனை சுக்கிரன் பார்த்தால் பொதுவான பலன், பாலுணர்வும் அதன் மேல் இச்சையும் அதிகமுள்ளவன், பெண்கள் மேல் நாட்டம் அதிகம். மூணாம் பாதத்துல சந்திரனும் சுக்கிரனும் சுக்கிரனோட ஆதிக்கத்துல நட்சத்திரம் மற்றும் நவாம்சம் இருக்கிறதால இது கலை, காதல், அழகியல் உணர்வுகளை இரட்டிப்பாக்குது. இவங்க ரொம்ப ரொமான்டிக்காவும் சமூகத்துல எல்லாரையும் கவரக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற செவ்வாய சுக்கிரன் பார்த்தால் பொதுவான பலன், நல்ல சாப்பாட்டுல நாட்டம் இருக்காது, பெண்களையே சுத்தி திரிபவன். மூணாம் பாதத்துல செவ்வாயோட ஆற்றல சுக்கிரனோட இரட்டை ஆதிக்கம் கட்டுப்படுத்துது. இதனால இவங்களோட சக்தி சண்டைக்கு பதிலா கலை, இசை, சமூக உறவுகளை மேம்படுத்துற மாதிரி ஆக்கப்பூர்வமான வழிகள்ல செலவிடப்படும். பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற புதனை சுக்கிரன் பார்த்தால் பொதுவான பலன், அழகிய பணக்கார பெண்களால் சுபயோகம் உண்டு, நேரான நடத்தையும் உண்டு.
மூணாம் பாதத்துல புதனும் சுக்கிரனும் சேர்றது ஒரு கலை சார்ந்த புத்திசாலித்தனத்தை உருவாக்குது. இவங்க டிசைனிங், கட்டுமான கலை, ஃபேஷன் மாதிரி துறைகள்ல அழகியலையும் சுக்கிரனும் புத்திசாலித்தனத்தையும் ஒன்றாக்கி பெரிய வெற்றி காண்பாங்க. பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற குருவ சுக்கிரன் பார்த்தால் பொதுவான பலன் ஸ்திரீ சுகம், படுக்கை சுகம், ஆடை ஆபரணம், வாகனம், வீடு, வேலைக்காரர்கள் போன்ற வாழ்க்கையின் சுகபோகங்கள் எல்லாம் நிறைந்தவன். மூணாம் பாதத்துல குருவும் சுக்கிரனும் சேர்றது உறவுகள், திருமணம் மூலமா பெரிய பண லாபத்தையும் சுகபோகங்களையும் தர ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற சுக்கிரனை குரு பார்த்தால் பொதுவான பலன் கவர்ச்சியான தோற்றம், நல்ல அழகிய மனைவி, எல்லா சுகபோகங்களும் குறைவில்லாமல் ஏற்படும். மூணாம் பாதத்துல சுக்கிரன் தன்னோட சொந்த நவாம்சத்துல வலுவா இருக்கிறப்போ குருவோட பார்வை கிடைச்சா அது இவங்களோட அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் பன்மடங்கு பெருக்கும். பரணி மூணாம் பாதத்துல இருக்கிற சனிய குரு பார்த்தால் பொதுவான பலன் மிக உயர்ந்த பதவியும் அந்தஸ்தும் உள்ளவன், கலத்திர ஸ்திரீ சுகமும் பணம், வாகனம் போன்ற சௌகரியங்கள் உள்ளவன். மூணாம் பாதத்துல சனி உச்ச நவாம்ச பலத்தோட இருக்கிறப்போ குருவோட பார்வை கிடைச்சா அது ஒரு பெரிய ராஜயோகத்தை உருவாக்கும். இவங்க நீதி, சட்ட மாதிரி துறைகள்ல கடின உழைப்பால மிக உயர்ந்த பதவியை அடைஞ்சு சமூகத்துல பெரிய மரியாதையை பெறுவாங்க. இப்போ தாராபலன் மற்றும் கர்மவினை பத்தி பார்ப்போம். தாராபலன்னா என்ன? தாரானா நட்சத்திரம், பலம்னா வலிமை. நம்ம ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து அன்னைக்கு வர்ற நட்சத்திரம் எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு பார்த்து அந்த நாள் நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிறது தான் தாராபலன். ஒரு வேலைய தொடங்குறதுக்கு முன்னாடி இது ரொம்ப உதவியா இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலன் எப்படின்னு சொல்றேன். உங்க நட்சத்திரத்துல இருந்து 1, 10, 19வது நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் வர்ற நாள் ஜென்மதாரை, மனக்குழப்பம் தரும். 2, 11, 20வது நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வர்ற நாள் சம்பத்து தாரை, செல்வம் லாபம் தரும். 3, 12, 21வது நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் வர்ற நாள் விபத்து தாரை, ஆபத்து வரலாம். 4, 13, 22வது நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் வர்ற நாள் க்ஷேமதாரை, நன்மை கிடைக்கும். 5, 14, 23வது நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் வர்ற நாள் பிரத்யக்கதாரை, தடை வரும். 6, 15, 24வது நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி வர்ற நாள் சாதகதாரை, வெற்றி நிச்சயம். 7, 16, 25வது நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்தரட்டாதி வர்ற நாள் வதைதாரை, கஷ்டம் வரலாம். 8, 17, 27வது நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி வர்ற நாள் மைத்திரதாரை, நட்பு, உதவி கிடைக்கும். 9, 19, 27வது நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் வர்ற நாள் பரம மைத்திரதாரை, ரொம்ப நல்லது நடக்கும்.
அடுத்தது கர்ம விபாகம், அதாவது முற்பிறவியோட நிழல். ஜோதிடம்ங்கிறது எதிர்காலத்தை சொல்றது மட்டும் இல்ல, நம்ம முற்பிறவி கர்மாவையும் அதை எப்படி சரி பண்றதுன்னும் காட்டுற ஒரு வழிகாட்டி.
பரணி மூணாம் பாதத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ஆழமான நோக்கத்தையும் அவங்க சந்திக்கிற சவால்களோட மூல காரணத்தையும் இப்ப பார்க்கலாம். பழைய சுவடி நூல்படி பரணி மூணாம் பாதத்துல பிறந்தவர் போன பிறவியில ஒரு பணக்கார வியாபாரியா பிறந்திருந்தார். அவர் வெள்ளம் மாதிரி இனிப்பு பொருட்களை வியாபாரம் செஞ்சுட்டு வந்தார். ஒரு சமயம் ஒரு மாட்டு மேல அது தூக்க முடியாத அளவுக்கு அதிகமான வெள்ள மூட்டையை ஏத்திட்டார். அந்த பாரத்தை தாங்க முடியாம அந்த மாடு செத்து போச்சு. அந்த ஜீவகாருண்யம் இல்லாத பேராசையோட செஞ்ச பாவத்தோட விளைவா இந்த பிறவியில இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போச்சு. ஒருவேளை பெண் குழந்தை பிறந்தாலும் அவன் நோயாளியா இருப்பான்னு அந்த நூல் சொல்லுது. இந்த கதையோட தத்துவம் என்னன்னா, போன பிறவியில லாபத்துக்காகவும் பேராசையாலையும் சுக்கிரன் ஒரு வாயில்லா ஜீவனுக்கு கொடுமை செஞ்சதுதான் பாவம். மாடுங்கிறது உழைப்போட சின்னம், சிவனோட வாகனம். அது மேல அதிக சுமையை ஏத்துனது தன் லாபத்துக்காக மத்தவங்கள சுரண்ட மனப்பான்மைய காட்டுது. அந்த கர்மாவோட விளைவு இந்த பிறவியில வம்சவிருத்தியில தடையா வெளிப்படுது. இதுக்கு பரிகாரமா அந்த சுவடி நூல் என்ன சொல்லுதுன்னா, 30 தோலா எடையுள்ள தங்கத்தாலான மாட்ட ஒரு புண்ணியமான அந்தணருக்கு தானம் செஞ்சு லட்சம் முறை பஞ்சாட்சர மந்திரம் ஜபம் பண்ணணும். இங்க தங்கம் மதிப்புமிக்க பொருள், மாடு எந்த ஜீவனுக்கு தீங்கு செஞ்சோமோ அதே ஜீவனோட வடிவம். இரண்டையும் தானம் செய்யறது செஞ்ச தப்புக்கு வருந்தி பிராயச்சித்தம் பண்றத குறிக்குது. பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாயங்கிறது மாடோட அதிபதியான சிவபெருமான நேரடியா வணங்கி அவருக்கு மன்னிப்பு கேட்கிறது. இது பரணி மூணாம் பாதத்தோட நவாம்சமான துலாம், வியாபாரம், சமநிலை மற்றும் அதன் அதிபதி சுக்கிரன், செல்வம், ஆசை கூட ரொம்ப ஆழமா பொருந்துது. இந்த ஜாதகக்காரங்களோட முக்கியமான ஆன்மீக பயணமே தன்னோட தொழில் ஆசைகளை தர்மத்தோட அடிப்படையிலையும் ஜீவ காருண்யத்தோடையும் சமநிலைப்படுத்திக்கிறது தான். கடைசியா ஆன்மீக வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். பொது பரிகாரங்கள். முதல்ல கர்மவினை தீர ஓம் நமசிவாய மந்திரத்தை 1,00,000 முறை ஜபிக்கணும். அதோட 30 தோலா எடை தங்கமாட்ட ஒரு நல்லவருக்கு தானம் செய்யறது, ஏழைகளுக்கு பண உதவி செய்யறது, ஏழை பெண்களோட திருமணத்துக்கு மாங்கல்ய தானம் செய்யறது எல்லாம் முற்பிறவி வினையோட தாக்கத்தை குறைக்கும். சுக்கிரனை வலுப்படுத்த வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருக்கலாம். தினமும் மகாலட்சுமியோட ஸ்திரீ சூக்தத்தை கேட்கலாம். மகாலட்சுமிக்கு இனிப்பு நைவேத்தியம் செஞ்சு வழிபடலாம். இதனால செல்வ வளமும் உறவுகள்ல மகிழ்ச்சியும் பெருகும். பரணியோட அதிதேவதை யமதர்ம ராஜன்னு சொன்னாலும் நடைமுறை வழிபாட்டுல துர்க்கை, காளி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்லது. இவங்க சக்தியோட உக்ரமான வடிவங்கள். பரணியோட ஆற்றலை சரியான வழியில செலுத்த உதவுவாங்க. குறிப்பா திருமண தடைகள் விலக 3 மாசம் தொடர்ந்து பரணி நட்சத்திரத்தன்னைக்கு காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபடுறது சிறந்த பலனை தரும். சிறப்பு பரிகார தலங்கள். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு முதன்மையான பரிகார தலம் மயிலாடுதுறை மாவட்டத்துல நல்லாடை கிராமத்துல இருக்கிற அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் திருக்கோயில். இங்க சிவன் அக்னி ஸ்வரூபமா இருக்கிறதால ஹோமம் செஞ்சு வழிபடுறது ரொம்ப நல்லது.
பரணி நட்சத்திரக்காரங்க அடிக்கடி இங்க போயிட்டு வர்றது தோஷங்களை நீக்கி வளத்தை கொடுக்கும். பரணி மூணாம் பாதத்தினருக்குன்னே பிரத்யேகமா பரிந்துரைக்கப்படுற கோயில் மதுரைக்கு பக்கத்துல அழகர் மலையில இருக்கிற கள்ளழகர் திருக்கோயில். இங்க இருக்கிற ஸ்ரீ அழகர் பெருமாளையும் ஸ்ரீ சுதர்சன மூர்த்தியையும் தரிசிக்கிறது ரொம்ப நல்லது. அழகர் பேருக்கேத்த மாதிரி அழகோட அதிபதி. இரட்டை சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட மூணாம் பாதத்தினர் அழகரோட அருளை பெறுவது அவங்களோட வசீகரத்தையும் கலைத்திறனையும் அதிகப்படுத்தும். சுதர்சன மூர்த்தி தீய சக்திகளையும் தடைகளையும் அழிக்கிறவர். அவரை வழிபடுறது சிக்கல்களை நீக்கி வெற்றியை தரும். அசாம்ல இருக்கிற காமக்யா தேவி கோயில் பரணியோட சின்னமான யோனிய மூலவரா கொண்ட ஒரு சக்தி பீடம். இது பரணியோட படைப்பாற்றலோட நேரடி தொடர்புடைய ஒரு சக்தி வாய்ந்த தலம். செய்யக்கூடிய தான தர்மங்கள்: கர்மவினை தீர தங்க மாடு, ஏழைகளுக்கு பண உதவி, ஏழை பெண்களின் திருமணத்துக்கு உதவி செய்யலாம். பரணி சுக்கிரனோட நட்சத்திரம்ங்கிறதால உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல சுக்கிரனுக்குரிய பொருட்களான பால், தயிர், நெய், சந்தனம், வெள்ளை துணி, வைரம் போன்றவற்றை தகுதியானவங்களுக்கு தானம் செய்யலாம். அவரைக்காய் தானம் செய்யறது விசேஷம். பரணியோட மரமான நெல்லி மரக்கன்றை தானமா கொடுக்கறது அல்லது பொது இடங்கள்ல நட்டு பராமரிக்கிறது ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெருகும். பரணியோட மிருகம் யானை, பறவை காகம். அதனால யானைக்கும் காகத்துக்கும் சாப்பாடு வைக்கிறது யமனோட பிரீதியை ஏற்படுத்தும், தடைகளை நீக்கி ஆயுளை கூட்டும். தியானிக்க வேண்டிய மந்திரங்கள். முதன்மை மந்திரம் ஓம் நம சிவாயா. இத 1,00,000 முறை ஜபிக்கிறது முற்பிறவி பாவத்தை தீர்க்கும். பரணி வேத மந்திரமான ஓம் அப் பாப்பானம் பரணீர் பரந்து மந்திரத்தையும், பரணி காயத்ரி மந்திரமான ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மஹே தண்டதராய தீமகி தன்னோ பரணி பிரச்சோதயாத் மந்திரத்தையும், துர்க்கை மந்திரமான ஓம் காத்யாயின்யை வித்மஹே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் மந்திரத்தையும் சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும்னா பரணி நட்சத்திரத்தோட மூணாம் பாதம் இரட்டை சுக்கிரன் ஆதிக்கத்தால கலை, அழகு, காதல், சமூக நல்லிணக்கத்தோட ஒரு அழகான கலவை. இங்க பிறந்தவங்க மேஷராசியோட தைரியத்தையும் துலாம் நவாம்சத்தோட ராஜதந்திரத்தையும் ஒன்னா பெற்றவங்க. இவங்க வசீகரமானவங்க, சமூகத்துல எளிதா பழகுறவங்க, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க. அவங்களோட வாழ்க்கை பயணமே தன்னோட ஆசைகளை தர்மத்தோட பாதையில அடையறதுதான். முற்பிறவி கர்மா அவங்களுக்கு ஜீவகாருண்யத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துது. பஞ்சாட்சர ஜபமும் அழகர் பெருமாள் வழிபாடும் அவங்களுக்கு வழிகாட்டும். தன்னோட தனித்துவமான இராஜதந்திர கலைஞர்ங்கிற குணத்தை சுயநலத்துக்கு பயன்படுத்தாம சமூக நல்லிணக்கத்துக்காகவும் மத்தவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவும் பயன்படும் போது இவங்களோட வாழ்க்கை முழுமையடையும். அப்போ சுக்கிரனோட எல்லா சுகபோகங்களும் செவ்வாயோட வெற்றியும் யமனோட தர்ம ஆசீர்வாதங்களும் ஒன்னா கிடைச்சு பரணி தரணி ஆளுங்கிற பழமொழி இவங்க வாழ்க்கையில நிச்சயம் நிஜமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம தமிழ் அஸ்ட்ரோ ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.